எல்லாருக்கும் வணக்கம். நான் கோபாலகிருஷ்ணன், newdelhimangalyamத்துலேருந்து. உங்கள் ப்ரொஃபைல் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல பொதுவாக எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இத்தனை பேர் பார்த்துருக்காங்க, அவங்கள்ட்டருந்து என்ன பதில் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. அதோடு இல்லாமல் உங்கள் ப்ரொஃபைல் பார்த்ததுமே அந்த ப்ரொஃபைல் கீழேயே ஒரு இது இருக்குது, உங்களுக்கு பதில் அனுப்புறதுக்கான ஒரு வழி இருக்குது. அதாவது உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க, உங்கள் ப்ரொஃபைல் பார்த்தோம், எங்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு மெசேஜ் அனுப்புவாங்க. அந்த மெசேஜை நீங்கள் எப்படி பார்க்கலாம், அந்த மெசேஜ் உங்களுடைய இமெயில் அட்ரஸ்க்கு எப்படி வரும், ஸோ இந்த விவரங்கள் தான் சொல்லித்தரப்போகிறோம் இந்த வீடியோவில். முக்கியமாக உங்கள் ப்ரொஃபைல் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, உங்கள் ப்ரொஃபைல் எந்தெந்த கேட்டகரியெல்லாம் வரப்போகுது, காமிக்க போகுது. ஏன்னா கேட்டகரி அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் ஜாப் வழியாக இல்லை உங்கள் பிறந்த இயர் விஷயம் அந்த மாதிரி யாராவது சர்ச் பண்ணுறாங்க, இயர் வருஷம் சர்ச் பண்ணும்போது, நீங்கள் பிறந்த ஊரை வச்சு சர்ச் பண்ணும்போது, ஏன்னா சிலருக்குலாம் சென்னையில் தான் பார்க்குறோம், சிலருக்குலாம் தமிழ்நாட்டில் தான் பார்க்குறோம் அப்படின்னு இருக்கும்போது அது மாதிரி சர்ச் பண்ணும்போது உங்களுடைய டீட்டெயில் வரும். அந்த மாதிரி எல்லா கேட்டகரிஸிலும் உங்களுடைய படித்த படிப்பு கேட்டகரிஸில் வரும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அந்த கேட்டகரியில் யாராவது சர்ச் பண்ணாலும் வரும். உங்களுடைய ஹைட்டு வெயிட் அந்த இதில் சர்ச் பண்ணாலும் வரும். இந்த மாதிரி அத்தனை கேட்டகரியிலும் என்னென்ன கேட்டகரியிலாம் உங்கள் ப்ரொஃபைலில் இங்கே ஆட் ஆகிருக்கு அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு என்ன பண்ணுறேன்னா, இப்போ பாருங்கள், இது வந்து என்னுடைய லாகின்ல வச்சுருக்கேன் நான், அதனால் என்னுடைய இதில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ப்ரொஃபைல் பார்க்கலாம். இப்போது இந்த ப்ரொஃபைல் இது வந்து பாருங்கள், இப்போ லேட்டஸ்ட்டாக ரிஜிஸ்டர் ஆனது 1997 பிறந்த அந்த பொண்ணோட டீட்டெயில். ஏன்னா பொண்ணோட டீட்டெயில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அந்த விவரங்களை இப்போ நான் கொடுத்தேன்னா பாய்ஸ் ப்ரொஃபைலையும் இதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அதுக்கும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பொண்ணோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் HY Hyderabad 16K817, அதுதான் உங்களுடைய நம்பர். அதாவது ஹைதராபாத் HYனால ஹைதராபாத்னு தெரிஞ்சிருக்கும். முதல் ரெண்டு ஆடு தான் உங்களுடைய இது. இப்போ கீழே இருக்குது KK அப்படின்னா கர்நாடகா. ஏன்னா வந்து பெங்களூர் தவிர மற்ற இடங்கள்லாம் கர்நாடகா. இப்போ மைசூரில் இருக்காங்க, அதனால் கர்நாடகான்னு போட்டிருக்கோம். அந்த மாதிரி கர்நாடகா அத்தனை இடமும் KK அப்படின்னு வரும். ஸோ இப்போ இந்த இது பார்ப்போம், ஹைதராபாத் அப்படிங்கிற ஒரு இந்த ப்ரொஃபைல். ஸோ இந்த ப்ரொஃபைல் இப்படி கிளிக் பண்ணியிருக்கேன். இந்த ப்ரொஃபைல் கிளிக் பண்ணி எல்லா விஷயமும் பார்க்குறத விட இப்போ நம்ம இருங்க, முதல்ல இவங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்க இந்த ப்ரொஃபைல், அதுதான் முக்கியம் இல்லையா? அதில் இந்த ப்ரொஃபைல் யாரோன்னா கே சங்கீதா அப்படிங்கிற ஒரு பொண்ணோடது. பிராமின், ஸ்மார்த்தா, இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் 148 பேர் பார்த்துருக்காங்க இந்த ப்ரொஃபைலை. இப்போ உங்களுக்கு தெரியுதானல்ல, 148 மெம்பர்ஸ் பார்த்துருக்காங்க இந்த ப்ரொஃபைலை. 2 கமெண்ட் வேறு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏதோ அவங்க விஷயம் கேட்டிருக்காங்க, இந்த ப்ரொஃபைல் பார்த்துட்டு 2 கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரி, என்ன தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ப்ரொஃபைலோட லிங்க் எடுத்து அந்த லிங்க்கில் போய் பார்க்கலாம். ஏன்னா நீங்கள்லாம் லிங்க்கில் போய் பார்க்க முடியாது. அந்த மாதிரி லிங்க் இப்போ உங்கள் இவரோட லிங்க்கை நம்ம வந்து கிளிக் பண்ணுறோம். இந்த லிங்க்கை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த எல்லா டெலிகிராம் குரூப் எல்லாத்துலேயும் போட்டுட்டேன் இப்போ, ஓகேங்களா? ஸோ உதாரணத்துக்கு இந்த டெலிகிராம் குரூப் எல்லாம் செலக்ட் பண்ணி எது எதெல்லாம் செலக்ட் பண்ணாலும் அதெல்லாம் போயிடாது. இப்போ இதை வந்தாச்சு பாருங்கள், உங்கள் லிங்க் நான் போஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுடைய டீட்டெயிலாக இருக்குது. இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வெப்சைட்டில் உங்களுடைய ப்ரொஃபைல் மட்டும் ஓப்பன் ஆகும். இப்போ பாருங்கள், வெப்சைட்டில் ப்ரொஃபைல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ எனக்கு நான் வந்து டெஸ்க்டாப் அப்படின்ற செலக்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், மேலே 3 புள்ளி இருக்குது. அந்த 3 புள்ளி செலக்ட் பண்ணிங்கன்னா பாருங்கள், டெஸ்க்டாப் சைட் வியூ அப்படின்னு போட்டிருக்கு. ஏன்னா இதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க சாதாரண இந்த வெறும் ப்ரொஃபைல் மட்டும் காட்டும், அந்த மொபைல் வியூ வந்துடும். அதனால் மொபைல் வியூ வேணால் டெஸ்க்டாப்னுடைய வியூ போங்க. ஸோ இப்போ டெஸ்க்டாப் வியூ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ டெஸ்க்டாப் வியூ பாருங்கள், இது சாதாரண வியூவில் போயிடுச்சு. இப்போ நான் டெஸ்க்டாப் வியூவில் போனால் தான் எல்லா விஷயமும் தெரியும் எனக்கு. இப்போ பாருங்கள், டெஸ்க்டாப் வியூவில் நான் எடுத்துட்டேன். இப்போது முழுசாக ஒரு டெஸ்க்டாப்பில் பார்க்கும்போது, கம்ப்யூட்டரில் பார்க்கும்போது எப்படி தெரியும் அந்த மாதிரி போட்டிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இப்போ உங்கள் ப்ரொஃபைல், இதுதான் உங்கள் ப்ரொஃபைல். முழு ப்ரொஃபைலையும் இங்கே காட்டுது. ஹைதராபாத் 16K817. இந்த நம்பர் எப்படி பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஹைதராபாத் 16K817 தான் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். அதாவது 16Kனா 16,000 81K அப்படின்னு அர்த்தம். அது ஹைதராபாத்னா HOIன்னு அர்த்தம். மற்றெல்லாம் டேட்டு 25ஆந்தேதி 25/06/24. ஸோ 24 இயர், 06 வந்து மந்த்து, 25 வந்து டேட்டு. அந்த டேட்டில் தான் இவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அர்த்தம். ஸோ ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எப்படி பார்க்கணும் அப்படின்னா 25/06/24ங்கிறது கடைசியாக உங்கள் ப்ரொஃபைலில் கடைசி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் கடைசியில் வர்றது டேட்டு, மந்த்து, இயர். ஸோ உங்களுக்கு அது ஈஸியாக நீங்கள் போடலாம். இது பார்த்தீங்கன்னா இதில் டேட்டு, மந்த்து, இயர் மட்டும் தனியாக பார்க்குறதுக்கு ஹைதராபாத் 16K817 தான் நம்பர் உங்களோடது. அதில் 25/6/24 அன்றைக்கி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த டீட்டெயிலாம் இதில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த ப்ரொஃபைல்லே நம்ம எல்லாம் டீட்டெயிலாம் இருக்குது, அதெல்லாம் கீழே வரும். கீழே வரும்போது டிக்ளரேஷன் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா படித்து பாருங்கள் முதல்ல, அதுதான் முக்கியம். நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலில் கொடுத்துருக்கிற இமெயில் இது, இந்த இமெயில் தான் கிளிக் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இமெயில் அட்ரஸ் கொடுக்கலன்னா திரும்பி அப்டேட் பண்ணுங்கள். ஸோ இப்போ டிக்ளரேஷன் வந்திருக்கு. டிக்ளரேஷனுக்கு நான் என்னென்ன கொடுக்குறேன், என்னோடய ப்ரொஃபைல் எங்கெல்லாம் சப்மிட் பண்ணலாம், என்ன ஏது, அதுக்கெல்லாம் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இப்போ எனி ரீசன் என்னுடைய எனக்கு வேண்டாம் அப்படின்னா வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இல்லை எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இதை நாங்கள் ரிமூவ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் போடுறோம். ஸோ இதுக்கெல்லாம் அக்ரி பேரண்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போது எல்லா அட்மினோட டீட்டெயிலாம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் ஓவர்சீஸ் அட்மின் முதல்ல வரும், அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. யூகேல இருந்தீங்கன்னா யூகே, கனடாவில் இருந்தால் கனடாவோட அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். யூஎஸ்ஸாக இருந்தால் அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்தியா, all இந்தியாவில் இப்போ என்னோடய பேர் இருக்கு பாருங்க, மிஸ்டர் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு போட்டு நியூ டெல்லின்னு போட்டிருக்கு. இது என்னோடய நம்பர், இந்த நம்பர். ஆனால் என்னோடய நம்பர் கீழே பாருங்கள், call IST Indian standard time அப்படின்னு சொல்லுவோம். எந்த நேரத்தில் கூப்பிடணும் என்ன, 20 ஹவர்ஸ்லேருந்து 23:30 வரைக்கும், அதாவது 8 மணி, ராத்திரி 8 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் தான் எனக்கு ஃபோன் பண்ணலாம். மற்ற நேரத்தில் ஃபோன் பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அட்மினுக்கும் அவங்க எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணாங்கன்னு ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த நேரத்தில் தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த பொண்ணுடைய ப்ரொஃபைல் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது, அக்கௌண்ட்ஸ் அண்ட் காமர்ஸ். ஏன்னா பிகாம் பண்ணதுனால அக்கௌண்ட்ஸ் அண்ட் காமர்ஸில் அது ஷோ பண்ணுது. ஆந்திராலையும் ஷோ பண்ணுது இவங்களுடைய ப்ரொஃபைல்.
சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அது பண்ணியிருக்காங்க. சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அந்த கேட்டகரிலையும் ஷோ பண்ணுது. ஹைதராபாத் அப்படிங்கிற கேட்டகரிலையும் ஷோ பண்ணுது. ஐயர் பேச்சரணம் அப்படின்றத செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் பேச்சரணத்தினுடைய எதுவும் ஐயர் ஸ்மார்த்தாவும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் ஐயர் ஸ்மார்த்தா அப்படிங்கிற கேட்டகரியில் இந்த ப்ரொஃபைல் காட்டுது. இந்த இத்தனை கேட்டகரியில் அப்போ கௌஷிக கோத்திரம், அது மட்டும் இல்லாமல் விஸ்வாமித்ர கோத்திரம், விஸ்வாமித்ர கோத்திரமும் கௌஷிக கோத்திரமும் ஒன்று தான். அதனால தான் ரெண்டுத்துமே செலக்ட் பண்ணியிருக்கோம். எது அவங்க சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கேட்டகரி கீழே அதில் இருக்கும். இப்போ ரேவதி அப்படிங்கிற ஸ்டார் வைஸ் கேட்டகரியில் இந்த ப்ரொஃபைல் போயிடும். அதே மாதிரி தெலுங்கானா, ஏன்னா ஹைதராபாத்துங்கிறது தெலுங்கானாவில் வரதுனால தெலுங்கானா அப்படின்னு சர்ச் பண்ணாலும் அதில் போயிடும். ஸோ இப்போது இதில் கோத்திரம் அதை பார்த்து சர்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து 1996 2000 அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இது இவங்களுடைய ப்ரொஃபைல். அதனால் இந்த வருஷத்துக்குள்ளே இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்க சர்ச் பண்ணும்போது இந்த ப்ரொஃபைல் காட்டும். ஸோ பாருங்கள், எவ்வளோ விஷயங்கள் இதில் காட்டுது. இப்போது கமெண்ட், ரெண்டு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கமெண்ட்? ஒன்று வந்து thanks அப்படின்னு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க 28ஆம் தேதி இன்றைக்கி. இதுவும் 28ஆம் தேதி 10:40 PMக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று சொல்லுங்கள், please provide your contact detail and horoscope photo details அப்படின்னு சொல்லி இது கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இதுக்கு பதில் தரணும் அப்படின்னா இந்த ரிப்ளை இங்கே மேலே இருப்பாங்க, இந்த ரிப்ளேவை அழுத்தலாம். ரிப்ளை அழுத்தினீங்கன்னா இங்கே வந்துடும். என்ன உங்களுக்கு சொல்லணுமோ அதை நீங்கள் இங்கே டைப் பண்ணிடலாம். டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் போயிடும், உங்களுக்கும் உங்கள் இமெயிலில் வந்துடும். அதுதான் இங்கே பியூட்டி. பாருங்கள், இது முடிஞ்சு போச்சு. இதுதான் உங்களுடைய ப்ரொஃபைலோட எண்டு. கடைசியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் யாராவது எதாவது கேட்டிருந்தால் இங்கே வரும். யாராவது உங்கள் ப்ரொஃபைல் பார்த்துட்டு எதாவது கேட்டிருந்தாங்கன்னா இங்கே வரும். உங்கள் ப்ரொஃபைல் ஆன்லைனில் பார்க்குறது. இதை தவிர இந்த விவரங்கள், இந்த கமெண்ட்ஸில் வந்திருக்கிற விவரங்கள் உங்கள் இமெயிலுக்கு நேரடியாக வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கணும். சரி, இந்த சப்ஸ்கிரைப்னா என்ன? இப்போது அதை போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது இந்த சைட்லேயே நீங்கள் இங்கே மேலே இருக்க பாருங்கள், இது இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சப்ஸ்கிரைப் இல்லை ஃபாலோவர்ஸ் அப்படின்னு பண்ணணும். இந்த ஃபாலோவர்ஸ் இதை நீங்கள் அழுத்தணும். இதில் போய்ட்டு இந்த ஃபாலோ பட்டன் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். இந்த ஃபாலோ அப்படிங்கிற பட்டனை அழுத்தினீங்கன்னா போதும். அது கேட்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்குது. ஃபாலோ எஸ் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. முடிஞ்சது, அவ்வளோதான். நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ உங்களோட இமெயில் அட்ரஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமும் போயிடும் அப்படிங்கிறது இது. ஸோ பாருங்கள், இப்போ நீங்கள் ஃபாலோடு அப்படின்னு வந்துடுச்சா உங்களுக்கு. இப்போ நீங்கள் எல்லாமே இந்த டீட்டெயிலாம் உங்களோட இமெயில் அட்ரஸ்க்கு போயிடும் அப்படிங்கிறத சொல்லுது இது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஸோ நீங்கள் இந்த ஃபாலோ அப்படிங்கிற பட்டன் அழுத்தணும். சிலருக்கு ஃபாலோ பட்டன் அழுத்தினீங்கன்னா எனக்கு இமெயில் ஓப்பனாக இருக்கிறதுனால எனக்கு கேட்கல. பட் இமெயில் ஓப்பனாக இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஃபாலோ பட்டன் அழுத்தி வந்து இமெயில் ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாருக்குமே இப்போ அடுத்த ஒரு ப்ரொஃபைலு, இது வந்து யூஎஸில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைலு.
96ல் பிறந்தவங்க. இவங்க பேர் மேதா சர்மா அப்படின்ற பேர். அவங்களுக்கு 84 பேர், 84 மெம்பர்ஸ். அடுத்த மெம்பருக்கு 87 மெம்பர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 87 மெம்பர்ஸ். இந்த மெம்பர் பாருங்கள், 101 மெம்பர்ஸ். இந்த மெம்பருக்கு 183 பசங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அதுக்கேற்ற மாதிரி அட்ராக்டிவாக இருக்கும். 1988, ஆமாம், ரொம்ப ஓல்டு. அப்போ அதில் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் வந்து இவங்க வந்து நியூசிலாந்து, NZல இருக்கு இல்லையா, நியூசிலாந்தில் பிறந்திருக்காங்க. அது நியூசிலாந்தில் இருக்காங்க. அவங்களோடது 779. இவங்க டைவர்ஸ் re-marriage வேறு இருக்காங்க. இவங்க பேர் வந்து லேட்டர்னு போட்டு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஸோ இவங்களுடைய இதை வந்து 183 மெம்பர்ஸ் பார்த்துருக்காங்க. இவங்க பாருங்கள், 306 மெம்பர்ஸ் பார்த்துருக்காங்க இந்த டீட்டெயில். அப்போ இந்த டீட்டெயில் ஏதோ ஒரு அட்ராக்டிவ் இருக்குது. என்ன அப்படின்னாக்க 2000 இப்போ தான் புதுசாக ஃப்ரெஷ்ஷான இது, சின்ன பொண்ணாக இருக்காங்க 2000இல். ஸோ இவங்களுடைய பேர் பெங்களூர் 16K 771 registration number. Name வந்து அர்ச்சனா ஐயங்கார். ஸோ இவங்களுடைய ப்ரொஃபைலை கிட்டத்தட்ட 306 பேர் பார்த்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் உங்கள் ப்ரொஃபைல் எத்தனை பேர் பார்க்குறாங்க, உங்கள் ப்ரொஃபைலினுடைய எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் உங்கள் இமெயிலுக்கே வரணும். ஏன்னா நீங்கள் சைட்டில் போய் பார்க்குறதுன்றது உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகுது இல்லையா? பாருங்கள், இந்த சைட்டில் போய் பார்க்கணுன்னா அதுக்கு உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகுது. இப்போ இதை வந்து டெஸ்க்டாப் வியூ போடணும், அப்போ தான் நல்லா கிளியராக வரும். ஸோ இப்போ சைட்டில் போய் பார்க்கணும் அப்படின்னாக்க பாருங்கள், இந்த மாதிரி சைட்டில் போய் பார்க்கும்போது இதில் ஃபாலோ அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும் இந்த ரைட் ஹேண்ட் சைடில். இதை அழுத்திட்டிங்கன்னா இந்த அத்தனை விவரங்களும் உங்களுக்கு இமெயிலில் வந்துடும், உங்கள் இமெயிலில் வந்துடும். ஏன்னா இதை அழுத்தும் போது, ஃபாலோ அழுத்தும் போது அது இமெயில் அட்ரஸ்லாம் கேட்கும். அதெல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க உங்கள் எல்லா டீட்டெயிலும் இதில் நாங்கள் எந்த போஸ்ட் பண்ணாலும் சரி, இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ப்ரொஃபைல் ரிஜிஸ்டர் பண்ணி அதை கொண்டு போஸ்ட் பண்ணும்போது கூட ஒரு காப்பி உங்களுக்கு வந்துடும். ஸோ இது ரொம்ப அற்புதமான வழி, ஈஸியாக எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ப்ரொஃபைலில் என்னென்ன கேட்டகரிலாம் எப்படிலாம் இருக்குது, என்ன மாதிரிலாம் இருக்குது, உங்களுக்கு யாராவது கமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஏன்னா எனக்கு வந்து இதை அனுப்புங்க, இது டீட்டெயில் வேணும், உங்கள் ப்ரொஃபைல் பார்த்தேன் அப்படின்னு ஏதாவது எழுதியிருந்தாலும் அந்த விவரங்களும் நீங்கள் பார்க்கலாம். ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். அதோடு இல்லாமல் உங்கள் இமெயிலுக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கெல்லாம் இந்த ஃபாலோ அப்படிங்கிற விஷயத்தை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவு விஷயம் தெரிஞ்சிருக்கும். விஷயம் தெரியாதவங்க திரும்பி திரும்பி இது வீடியோவை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ அதுதான் இதோடைய பியூட்டியே தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்தது எதுக்குன்னா, how many members have viewed your profile, உங்கள் ப்ரொஃபைல் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, உங்கள் விவரங்களை எத்தனை நபர்கள் பார்த்துருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க இதுக்கு போய் ஃபாலோ அப்படிங்கிற பட்டன் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். பாய்ஸ் ப்ரொஃபைல்லையும் இருக்கும், கேர்ள்ஸ் ப்ரொஃபைல்லையும் இருக்கும். நீங்கள் எந்த சைட்டுக்கு போனாலும், newdelhimangalyam சைட்டுக்கு போனாலே இந்த டீட்டெயில் இருக்கும். ஒரு நீங்கள் கம்ப்யூட்டரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் இருக்கும். மொபைல்லன்னும் போது மேலே இருக்கிற 3 புள்ளி, இந்த 3 புள்ளி அழுத்தி அதில் இந்த செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் டெஸ்க்டாப் வியூ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். இதுக்கு மேலே உங்களுக்கு புரியல அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவை திரும்பி திரும்பி பாருங்கள்.
அடுத்த இதில் சந்திப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும்போதும் ஈஸியாக எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். நன்றி, வணக்கம்.